தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவே தின சம்மதமே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் பறிக்காத மங்கள ராகமே.
தானா வந்த சந்தனமே,
உன்னை தழுவே தின சம்மதமே,
இது வேறாரும் இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே.
யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
தானா வந்த சந்தனமே,
உன்னை தழுவே தின சம்மதமே. வண்ண வண்ண வழவி போட்டு வசமாக வடிச்சு போட்டு என்ன கட்டி இழுத்து போகும் இளந்தேகமே. கூறப்பட்டு கலங்கிடாம குறையேதும் நடந்திடாம ஆசைப்பட்டு அணைக்க வேணும் மகராசனே. முன்ன பின்ன அலைஞ்சதில்ல, முறையாக தெரிஞ்சதில்லை, சின்ன சின்ன தவறு மேகம் பொறுத்தாக வேண்டுமே. புத்தகத்தில் படிச்சதில்லை, புரியாம நடிச்சதில்லை, வித்தைகளை விவரமாக விளையாக்க வேண்டும். இந்த ராசா சொல்லிலேசா ராசா இளைய ராசா இந்த ராணியோடு விருப்பமே.
தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவே தினம் சம்மதமே.
முத்தினவரத்தினத்தோடு முழுசான லட்சணத்தோடு கட்டிலே நானும் கூட வர வேண்டுமே. முன்னில் ரெண்டு பவழத்தோடு முழுமாகி மந்திரத்தோடு கந்தனுக்கு காதல் விருந்து தர வேண்டுமே. தொட்டு தொட்டு சுகம போடு சுதியோடு கலந்து பாடு, விட்டு விட்டு விலகிடாம விழுகாக்க வேண்டுமே. கொத்து மலர் கொண்டைகளோடு புது பாதை வண்டிகளாடு, புத்தமுது செண்டுகளாடு புரியாம போகுமே இந்த ராணி இன்பம் தேடி. ராணி இந்த ராணி இந்த ராஜனோடு விருப்பமே.
தானா வந்த சந்தனமே,
உன்னை தழுவே என்ன சம்மதமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே.
யாராலும் படிக்காத மங்கள ராகமே தானா வந்த சந்தனமே
உன்னை தழுவே தினம் சம்மதமே.
சம்மதமே. அந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. திருச்செந்தூர் நகர் சேவகா உன் திருவடி பற்றி மேவியோருக்கு என்றும் மாறாத வினை வினை அறுக்கக்கூடியவன் வேலவன். அப்பேற்பட்ட வேலவன் வந்து இந்த உலகத்துல இருக்க யாராரு கெடுதல் செய்கிறார்களோ, யாராரு தீங்கு செய்தார்களோ, யாராரு கொடுமைப்படுத்துகிறார்களோ எல்லாரையும் அழித்து இந்த உலகத்தை காத்து நீதியை நிலைநாட்டி இந்த உலக மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
எந்த போயிடுச்சுங்க
இந்த உலகத்துல இருக்கிற தீவினை அழிய வேண்டும். அந்த தீவினையை அழிப்பதற்காக நான் வணங்கக்கூடிய கந்தபெருமான் முருகன் இங்கு வர வேண்டும். முருகன் மீது கொள்ள ஆசை,
கொல்லாசையா
கை கொள்ள ஆசை, கரம் கொள்ள ஆசை, முருகப்பெருமானுடைய கரம் கொள்ள ஆசை. அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய திருவடிகள் என் மீது பட வேண்டும், எனக்கு மோட்சத்தை தர வேண்டும், இந்த உலகத்துல பிறந்த பலனை அணிய அணிய அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முருகன் இங்கு வரணும். எனக்கு மட்டுமா எல்லாருடைய பாவங்களையும் அழித்து எல்லாருக்கும் புண்ணியத்தை சேர்த்து எல்லாருக்கும் மோட்சத்தை அளிக்கக்கூடியவன் முன்னே வரும் முருகன். அப்பேற்பட்ட முருகனை நினைத்தால் அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போலே பொன்னான பூவாகி போலே பொன்னான பூவாகி அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போலே பொன்னான பூவாகி தொடுத்து மாலை எடுத்து வாரே கழுத்த காத்து கையிரண்டு சேர்த்து
அரும்பாகி முத்தாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி
ஜாதகத்தை பார்த்தமிழ
ஜாதகந்தான் தேவையில்லை.
வேறதையும் கேட்கவில்லை போட்டிருகள் மாதகந்தா மணக்கு சந்தனோ பூசட்டுமா மணக்கு சங்கதி பேசட்டுமா, எதுக்கு அப்பனே கேட்கட்டுமா, அப்புறம் உன்கிட்ட பேசட்டுமா, ஓ ஆவாரம் போய் காதோரமா தடம்பாடும் இந்நேரம் பொன்னேரம் தான்.
அரும்பாகி முத்தாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி
பாய் விரிச்சு நான் படுத்தா
ஆயிரத்து வாடி முழே
பழங்கதைய பேசி புட்டா பசிச்சிருக்கும் நெஞ்சுக்குள்ள பசிக்கு பந்திக போடட்டுமா, ரசித்து உங்கிட்ட கூடட்டுமா, தவிச்சு நிற்கவும் சேர்க்கட்டுமா, புடிச்சு கையில சேர்க்கட்டுமா, ஏ மச்சானுக்கு அட என்னாச்சுது, அது பூவாகி பின்னாலே வித்தானது.
அரும்பாகி முத்தாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி
தொடுத்து மாலை எடுத்து வாரே கழுத்த காட்டு கையிலே சேர்த்து அரும்பாகி மொட்டாகி
முத்தாகி பூவாகி
பூ போலே பொன்னான பூவாகி அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போலே பொன்னான பூவாகி. இப்படியெல்லாம் முருகப்பெருமானை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் இல்ல, ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, வருடம் வருடம் யுகங்கள் யுகங்களா முருகப்பெருமானை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன் நான் முருகப்பெருமானை பத்தி பேசணும்? எவ்வளவு தெய்வங்கள் இருக்கு, முருகனை மட்டும் ஏன் நான் முக்கியமா நிப்பாட்டி அவரை மட்டும் ஏன் பேசணும் அப்படின்னா அவர் அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. இந்த உலகம் இருக்கு பாருங்களேன், எல்லாமே சுயநலம் தான். பொதுநலமாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். இதுல எடுத்துக்காட்டு அப்படின்னா ஒரு சில பேரை சொல்லலாம், பொதுநலத்துக்காகவே வாழ்ந்தவர்கள் அப்படின்னா சில பேர். முதலாக சொல்றதை மறந்து போயிடணும். இல்லை ஏடா வாய் முதல் முதலாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய நாட்டுல பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்த ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை சொல்லலாம். பொதுநலத்துக்காக தன்னுடைய அறிவையும் தன்னுடைய இளமையும் தன்னுடைய வாழ்நாளையும் இந்த உலகத்துக்காகவே அர்ப்பணிச்சவர் பொதுநலமாக இருந்து அப்படின்னு அவரை சொல்லலாம். அடுத்து அடுத்து யாரு சொல்லலாம் அப்படின்னா பொதுநலமாக இருக்கக்கூடியவர் இந்த உலகத்துக்கு சுதந்திரம் எப்படியாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு காந்தியடிகளுடைய தலைமையில எல்லாரும் அகிம்சா வழியில போராடும் பொழுது நான் பேச்சிலேயே என்னுடைய பேச்சாற்றலையே இந்த உலகத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று தன்னுடைய இளமையையும் தன்னுடைய அறிவையும் இந்த உலக மக்களுக்காகவும் இந்த உலகத்துக்காகவுமே கொடுத்த பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவை சொல்லலாம். ஏன்னா எந்த சுயநலமும் இல்லாமல் பொதுநலமாக வாழ்ந்தவர். ஏழைகளை கூட எல்லா சொத்துக்களையும் ஏழைகளுக்கு கொடுத்தும் கூட அவர்களை மாற்று இனத்தவர்னு பார்க்கவே இல்லை. எல்லாரும் ஒரு இனத்தவர், எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு மனதார நினைத்தவர்கள் தான். அதனால்தான் அவரெல்லாம் பொதுநலவாதியா வைக்கணும். பொதுநலவாதினா என்ன? இந்த உலகத்துக்கே தேசிய தலைவர்களாக போற்றக்கூடியவர்கள் யார் அப்படின்னா அவர் தான். ஒரு ஜாதிக்குள்ள அவரை கொண்டு வந்து அடைக்கக்கூடாது. ஒரு ஜாதிக்குள்ள வச்சா அது ஜாதி தலைவர் மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த இந்தியாவுக்கே, நம்மளுடைய நாட்டுக்கே, இந்த தமிழுக்கே தேசியவாதியாக வச்சாதான் அதெல்லாம் பேரு பொருத்தமா இருக்கும். அதனால பொதுநலமாக செயல்பட்டவர் யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா. அடுத்து யாரை சொல்லலாம் அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர் சொல்லலாம். அவருடைய அறிவையும் அவருடைய இளமையையும் இந்த உலகத்துக்காகவே கல்விக்காகவே அர்ப்பணித்தவர் அவர். அது மாதிரி இப்படி சொல்லணும் அப்படின்னா பொதுநலமாக வாழக்கூடியவர்கள் எவ்வளவோ பேர் வாங்கியிருக்காங்க. ஔவையார் வாழ்ந்திருக்காங்க தமிழுக்காக பொதுநலமாக. அது மாதிரி என்னால இந்த மாதிரி பொதுநலமான உலகத்தை செய்ய முடியாட்டியும் ஏதோ சிறு துளி பெருவெள்ளம் போல என்னால் முடிந்த தொண்டை இந்த உலகத்திற்கும் முருகப்பெருமானுக்கு செய்வதற்காக வந்திருக்கேன். இதுல என்ன, இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன
எனக்கும் பொதுநலம் இருக்கு, அந்த பொதுநலத்திலே கொஞ்சோண்டு சுயநலம்.
ரொம்ப இருக்கு.
ரொம்ப எல்லாம் சொல்லாதீங்க, நீங்க வேற.
இல்லைங்க
ரொம்ப சுயநலமா நம்ம இங்க சில பேர் சொல்றேன், எல்லாத்தையும் சொல்லலாம்.
இல்லைங்க.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கோவில் திருவிழாவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து பேர் பத்து பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுவாங்க அப்படின்னு பொது நலத்துல இறங்கிடுவாங்க. இது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனா பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுற என்ற பொது நலத்துல சுயநலத்தை கலந்துருவாங்க. எப்படி தெரியுமா? அந்த பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறது யாரு அப்படின்னு எப்படியும் ஒரு பத்து லட்சம் தடவை விளம்பரப்படுத்திடுவாங்க. இன்னார் குடும்பம், ஒரு உதாரணத்துக்கு இன்னார் குடும்பம். இப்ப நம்ம செந்தில் மச்சான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு தான் சொல்றேன், தவறா எடுத்துக்காதீங்க. செந்தில் மச்சான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, செந்தில்வேல் குடும்பத்தாருடைய அன்னதானம் இன்னைக்கு நடைபெறும், செந்தில்வேல் குடும்பத்தாருடைய அன்னதானம் இன்னைக்கு நடைபெறும் அப்படின்னு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறதுன்ற பொதுவான விஷயம், இது பொது நலம்.
ஆமா,
ஆனா அந்த பொது நலத்தை ஒரு விளம்பரம் தேடுறாங்க பாருங்க, அது சுயநலம். அப்ப இந்த சுயநலம் இல்லாமல் எவர் ஒருவர் இந்த பொதுநலத்துக்காக உழைக்கிறாரோ அவர் தான் இந்த உலகத்திலே சிறந்த மனிதனாக வாழ முடியும். அப்பேற்பட்ட மனிதன் தானே நானும், மனித பிறவி தானே.
நான் நான் தவறா எதுவும் சொல்லலைங்க.
ம்
என்ன இப்ப நீங்க முருகப்பெருமானை காதலிக்கிறீங்க, அந்த காதலுக்காண்டி சுயநலமாக நீங்க பாடுறீங்க பாத்தீங்களா?
ஆமா, சரி, கிடையாது, அதுவும் பொது நலம் தான்.
அப்ப அது சுயநலம் தானே? ஆ ஆ
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். வள்ளி என்பவளுக்கு பதிமூன்று வயது, பதிமூன்று வயது சின்ன பெண்ணு முருகனை நினைக்கிறா அப்படின்னா என்ன காரணம்?
சரி.
முருகனுக்கு மூணு சக்தி வேணும். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. ஞானம் என்பது வே முருகப்பெருமானுடைய கையில இருக்கிற ஆயுதம். அவருக்கு இருக்கு ஞானம். பிறவிலேயே ஞான குழந்தை யார் அப்படின்னா முருகப்பெருமான். ஞான சக்தி என்ற வேல் அவருடைய கையில இருக்கு. கிரி என்றால் மலை என்று அர்த்தம். அந்த கிரியா சக்தியும் அவர் கூட இருக்கு. யாரு? மூத்தவர் இருக்கா பாருங்க, தெய்வ யானை, அவளும் இருக்கா. இப்ப இச்சைக்குரியவர் யாரு அப்படின்னா வள்ளியம்மையாகப்பட்டவள். நான் நான் போனாதாப்ப முருகப்பெருமானுக்கு இச்சா சக்தி என்பது கிடைக்கும். இந்த இச்சா சக்தி முருகனுக்கு கிடைச்சாதான் இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் அருள் பாலிப்பார். அப்ப பாருங்களேன், நான் சுயநலமா வரல, பொது நலத்துக்காக இந்த மக்கள் நல்லா இருக்கணும், முருகப்பெருமானுக்கு இச்சா சக்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிந்தும் இன்னொருத்தி புருஷனை காதலிக்கிறேன் பாருங்க.
அடுத்தவங்க புருஷன் காதல் தவறு இல்லையா?
அப்ப அது பொது நலம் தானேவா? தவறு இல்லை, அது பொது நலம், மக்கள் நல்லா இருக்கணும்ல.
எங்க எங்க நான் காதல் பண்றேன், எங்க வீட்டுல அடிக்கிறாங்க.
ஏவா, இது தெய்வங்களுக்கு உண்டான காதல். ஆமா, தெய்வ காதலிச்சா தவறு கிடையாது.
சரி.
தெய்வங்களுக்கு மூணு ஒண்டாடி பத்து ஒண்டாடி இருந்தா பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிரம்மனுக்கு காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதினு மூன்று மனைவிகள். பிரம்மனுக்கு மூன்று மனைவிகள்.
சரி.
அதே மாதிரி கிருஷ்ணருக்கு மூன்று மனைவிகள்.
சரி.
இப்ப முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவி.
ஆமா.
அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு சித்தி புத்தி வல்லமை அப்படின்னு மனைவி. தெய்வங்களுக்கு மனைவிகள் இருந்தா தவறு இல்லை.
சரி.
சாதாரண மனிதர்களுக்கு மனைவி இருந்தா தான் பெரிய தவறு.
தமிழர் கலாச்சாரம் இதுதானா?
தமிழ் கலாச்சாரம் அப்படி இல்லை. இது தெய்வங்களுடைய கணக்கு வேற, மனிதர்களுடைய கணக்கு வேற.
ஆ
பாருங்களேன், தெய்வத்துடைய காதல் அப்படிங்கிறது இவ்வளவு பேர் சேர்ந்து
அவன் என்ன கேட்கிறேன் தெரியுதா?
என்ன கேக்குறாங்க?
தமிழரின் கலாச்சாரம் என்ன?
தமிழனுடைய கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது,
ஒருவனுக்கு
ஆ
ஒருத்தி என்பது.
நீங்க நிந்திக்கிறது முருகனை,
ஆமா, தமிழ் கடவுள் முருகன், முருகன்.
தமிழ் கடவுள் முருகன். அது எப்படி ஒருவனுக்கு ஒருத்தின்றீங்க, அப்புறம் தமிழ் கடவுள் முருகன்றீங்க எப்படி?
இதை தாங்க நானும் சொல்ல வர்றேன்.
வள்ளியம்மா, இந்த வள்ளி திருமணம் வைக்கிறாங்க. இந்த இத்தனை நாள் இந்த கதை எனக்கு விளக்கம் தெரியல.
ஆ சோ
இந்த அதனாலதான் விளக்கம் எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க.
இதுல நினைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
அதான்.
இவங்க மட்டும் ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டுருவாங்களா?
இல்லைங்க, மனிதர்களுக்கு ஆறு அறிவு.
ஆ சரி.
மனிதர்களுக்கு ஆறு அறிவு. ஆறு அறிவு கொண்ட மனிதர்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய துன்பங்கள் இருக்கும், நிறைய துக்கங்கள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைய வருமானம் இருக்கும். அப்ப இந்த குணமாக படைத்த மனிதர்களுக்கு ஆறு அறிவு. அவங்களுக்கு நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு அப்படின்ற ஐவகை குணங்கள் இருக்கும். மனிதன் அழியக்கூடியவன், மனிதனாகப்பட்டவன் மனித பிறவி அழியக்கூடிய பிறவி. ஆனா தெய்வ பிறவி அப்படி அல்ல. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு இயக்கத்துல கொண்டு வரணும், இயங்கணும், இந்த பஞ்சபூதங்களும் இயங்கணும் அப்படின்னா கடவுள்கள் நடத்தும் திருவிளையாடல், அதுக்கு பேர் தான் சிவரகசியம்னு சொல்லுவாங்க. இது கடவுள்கள் செய்தா தப்பு இல்லை. கடவுள்கள் படித்த மனிதன் நம்ம செய்யற பாருங்க, அதுதான் மிகப்பெரிய தவறு. அதனால மனிதர்கள் எதை செய்யணுமோ, ஆட்டி வைப்பவன் அவன், ஆடுபவன் நான். கடவுளா இவர் இருக்காரு, பாடுறவன் நான். நான் சரியா பாடலைன்னா என்னை இயக்குறது யாரு? கடவுளா இருந்து இவர் தான் இயக்குவார். அப்ப கடவுள்.
இருந்து இயக்குற இவரை நான் முன் உதாரணம் எடுத்துக்கிட்டு அவர் இடத்துல போய் உட்கார முடியுமா?
வர முடியாது.
உட்கார முடியாதுல்ல. இப்ப எனக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ, எனக்கு என்ன விதி விதிக்கப்பட்டதோ அதுல மட்டும்தான் நான் விளையாட முடியும், அதன் வழியில் மட்டும்தான் நான் நடக்க முடியும். நான் கவட கடவுளான கடவுளுக்கு மட்டும் நாலு கொண்டாட்டி அவர் மட்டும் எல்லா உலகத்தையும் சுத்தி வர்றாரு, எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாரு அப்படின்னு நான் அந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, அது நடக்காது. அது தாழ சிறந்தது இல்லை. ஏன்னா இது மனித பிறவி, அதிக பிறவி. சுருக்கமா சொல்லிட்டு புரியுதா? அதுதான் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். அதனால கடவுள் இயக்கம் மட்டும்தான் செய்வார், அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா மனிதர்களாகப்பட்டவங்க, இயங்கக்கூடியவங்க ரொம்ப ஆடணும் அப்படின்னு வச்சுக்காங்க, ஒரே சின்ன கைத்தை போட்டு அப்படியே இழுத்துருவாரு. மூச்சு இழுத்துட்டாருன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் கடவுள் வேறு, மனிதன் வேறு. இப்ப கடவுளையே நான் காதலிக்கிறேன்.
சபாஸ், தேவையானோட சண்டை போட ரெடியா இருக்க. அதானே
இல்ல, அவளுக்கு ஒரு வீடு,
சக்காலத்தி சண்டை வந்துடும், ஒழுங்கு முறையா வேணாம் விட்டுரு.
அவளுக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு வீடு.
ஆ, நம்மளுக்கு ஒரு வீடு ரெடி பண்ணுங்க.
ஒரு வீடு ஒரு வீடு கட்டுறது பெரிய வேலை இருக்கு.
ஆமா, ஒரு வீடு கட்டுறதே பெரிய வீடா இருக்கு.
சொல்லு,
நாங்க ஏப்ப சிரமப்படணும்?
ஆ,
எங்க பேரை சொல்லி பக்தர்கள் கட்டி வைப்பாங்க வீடு.
அடடடா, நம்புங்க,
அதனால அப்ப இப்படி உண்மைதானே?
உண்மைதான்.
யாராவது நமக்கு வீடு கட்ட முடியுதா? ஆனா எல்லாரும் சேர்ந்தா முருகனுக்கு ஒரு கோவிலை கட்டி வீட்டை கட்டி வச்சிருவோம்.
முடியாது முடியாது. ஆமா
அதுதான். அதனால அப்பேற்பட்ட கந்த பெருமானிக்கு வர வேண்டும். கந்தன் மீது நான் கொண்ட காதல் நாள். காதல், காதல் தெரியுமா?
தெரியும். என்னங்க
காதல் இல்லாமலே ஒரு வாழ்க்கையாகுமா?
Nice voice.
காதல், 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 உலகம் எங்கும் காதல், உயிரினங்கள் இனங்கள் எல்லாமே காதல். காதலுக்குரியவர் யாருன்னு தெரியுமா?
யாரு?
ஊர் சொல்லவா பேர் சொல்லவா?
ஊரை சொல்லுங்க.
மாதவ தெரியும், கடலாடி தெரியுமா?
ஆ,
ஆஹ் கடலாடியை சேர்ந்த திருநாள் தான். காரணம் என்ன அப்படின்னா, திரு என்றால் உயர்வு என்ற அர்த்தம். தமிழுக்கே நாதனாகப்பட்டவன் திருச்செந்தூர் கடலிலே சூர சங்காரம் செய்யும் பொழுது வேலெடுத்து ஆடிக்கொண்டு வருபவன். அப்பேற்பட்ட திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனைத்தான் காதல் பண்ற.
காதல் பண்றீங்க.
இப்ப தெய்வீகமான காதல் தான்.
உங்க காதல்
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, தெய்வீகமானது.
அதை தாண்டி புலிக்குளமான தெய்வீகமான
ஆய், அது உன் காதலா இருக்கும். அதனால அப்பேற்பட்ட காதல், காதலுக்குரியவர் அவரை நினைக்கும் போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒரு நாள் உன்னை மறவாத இனிதான் வர வேண்டும், புறமாழும் உடல் உயிராளும் பிரியாத வர வேண்டும், விழியோடு இமை போலே விலகாத நிழல் வேண்டும், எனையாಳು எஜமானே, எனையாಳು எஜமானே, சுட்டு விரலே பார்த்து
சொன்னபடி ஆடுவேன்,
உன்னடிமை நான் ஏழு
கையெடுத்து போடுவேன்.
உன்னுதிரம் போலே நான் பொன்னுடலில் ஓடுவேன், உன்னுடலில் நான் ஓடி உன்னழகை தேடுவேன். தோகை கொண்டு நீ நாடும் தேசரும்பு தேனோ முந்தி வரும் தேன் வாங்கி
அங்கி வைக்கும் நீனோ.
அம்புகள் பட்டு நரம்புகள் சுட்டு பம்புகள் என்ன வரம்புகள் விட்டு
ஒரு நாள் முனை மறவாது இனியாத வர வேண்டும்.
உறவாடு உடல் உயிராகும் பிரியாத வர வேண்டும். கட்டிலிடும் சூட்டோடு தொட்டில்
அன்னமே
முல்லை கொடி தரவந்த
பிள்ளை கனி வேண்டும்.
உன்னை ஒரு தேர் போலே என் மடியில் தாங்கவா, என்னுடைய தாலாட்டி கண்மயங்கி தூங்கவா. ஆரிராரோ நீ பாட ஆசை உண்டு மானே, ஆறு ஏழு கேட்டாலும் பெற்றெடுப்பேன் நானே. முத்தினம் வரும் முத்தினம் என்று சித்திரம் வரும் சித்திரம் என்று.
ஒரு நாள் முனை மறவாது இனிவான வர வேண்டும்.
உடல் உயிராடும் பிரியாத வர வேண்டும்.
விழியோடு இமை போலே.
விலகாத நிலை வேண்டும். இணையாழு எஜமானே, இணையாழு எஜமானே, இணையாழு இளமானே, இணையாழு இளமானே.